அரியதோர் நமச்சிவாயம் ஆதியந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் கரியதோர் எழுத்தை உன்னிச் சொல்லுவேன் சிவவாக்கியம் தோச தோச பாவமாயை தூர தூர ஓடவே. மிகவும் அரியதான நமசிவய என்ற ஐந்தெழுத்தே ஆதியும் அந்தமும் ஆக உள்ளது. என் சான் உடம்பை பெற்ற அரிய பிறவியை அடைந்த மனிதர்களும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் அன்றும் இன்றும் என்றும் ஓதி வருவதும் அனைவருக்கும் எடுத்துரைத்த மந்திரம் ஓம் நமசிவய என்பது. அதுவே அனைத்தும் அடங்கிய ஓரெழுத்தானதையும் என் உயிருள்ளே வாழையாக விளங்குவதையும் உணர்ந்து அந்த ஓரெழுத்தை தியானித்து அதனுள்ளிருக்கும் சிவனை அறிந்து இதனை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஈசனை தியானித்து இந்த சிவவாக்கியம் என்ற நூலை சொல்லுகிறேன். இதனை படித்து உணர்பவர்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் பற்றிய பாவ வினைகளும் தொடரும் மாயைகள் எல்லாம் தானே வெகு தூரம் விலகி ஓடிவிடும்.